ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா, நாளைக்கு ஒரு முக்கியமான நாள் நம்மளுக்கு. நாளைக்கு என்ன முக்கியமான நாள் அப்படின்னா, நாளைக்கு ஆர்விஎஸ் காலேஜில் ஒரு ஈவெண்ட் ஒன்று இருக்குது. அந்த ஈவெண்ட்டில் ஃபேஷன் ஷோ வந்து நடத்துகிறாங்க. நம்ம வந்து பியூட்டிஷன் கிளாஸ் போயிருந்தோம் இல்லையா, அவங்க வந்து ஃபேஷன் ஷோ வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேஷன் ஷோவில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ், அந்த அகாடமியில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் நானும் ஒன்று. ஃபேஷன் ஷோவுக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு பேர் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு நம்ம மேக்கப் பண்ணி இந்த ஃபேஷன் ஷோவில் நம்ம வந்து கலந்துக்கணும். அதுதான் நாளைக்கு நான் வந்து பண்ண போகிறேன். அது இல்லாமல் நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஒர்க் இருக்குது போக முடியாதுன்னு நினச்சேன். அப்புறம் மேம் கால் பண்ணி இந்த மாதிரி இருக்குமா வாங்கன்னு சொல்லிட்டு சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு எல்லாரும் இதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், அதனால எல்லோரும் நீட்டாக வாங்க, செல்ஃப் க்ரூமிங்கோட வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. செல்ஃப் க்ரூமிங்கோட போகணும் அப்படின்றதுனால என்ன ட்ரெஸ் இல்லை, அதனால இப்போ போய் ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு போயிட்டுருக்கோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போயிடலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம். தம்பி வந்து பால்வாடியில் விட்டு போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு. போயிடலாம். இப்போ கருவா வந்து கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நானும் கருவா எல்லாரும். நான் குடிக்கல, நான் கம்மங்கூழ் குடிச்சனால நான் கரும்பு ஜூஸ் குடிக்கல, அவர் மட்டும் தான் குடிக்கிறார். இப்போ நம்ம வந்து தண்ணி பழம் சாப்பிடலான்ட்டு உட்காந்துருக்கோம். சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். வெயில், அநியாய வெயில். ஆளுக்கு ஒவ்வொரு பிளேட், ஒரு பிளேட் இருபது ரூபா. என் பேரா? என் பேர் பா. வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். தம்பி வந்து பால்வாடில இருந்து ஆயா கூப்பிட்டு வந்துட்டாங்கண்ணா. இங்க இல்லை, எங்க அங்க போயிட்டாங்களா?
நம்ம இப்போ வந்து திண்டுக்கல் வந்து கிளம்பி போயிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் என்னென்ன நான் சமைச்சேன் அப்படின்னா, சப்பாத்தி, சப்பாத்திக்கு வந்து தக்காளி கடையில் மாதிரி செஞ்சுருந்தேன். அப்புறம் ஒயிட் ரைஸு, புளி ரசம், அப்புறம் கேரட் பொரியல், இதெல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு நான் ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு இந்த இதெல்லாம் செஞ்சுட்டு தம்பி பால்வாடிக்கு அனுப்பிச்சி விட்டு நான் குளிச்சு கிளம்பி திண்டுக்கல் போகிறதுக்கே மணி வந்து பன்னெண்டு. நம்ம போயிட்டு இப்போ தான் வந்து வீட்டில் ஒரு வேலையுமே நான் வந்து பார்க்கல. அடுப்படி மட்டும் நான் தொடச்சி விட்டு போயிருந்தேன். சிங்கில் பாத்திரம் வந்து அள்ளி போட்டு போயிருந்தேன். சரி, இப்போ பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு கடை கடைன்னு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம திண்டுக்கல்ல எந்த ட்ரெஸ்ஸு, திண்டுக்கல் போயிட்டு நம்ம எந்த ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிக்கிறேன். கர்வா வந்து என்னை இறக்கி விட்டு வந்த உடனே வாடகை வந்துருச்சு. அதனால என்னை இறக்கி விட்டு வாடகைக்கு போயிட்டாரு. அவர் இன்னும் சாப்பிடல. நான் இப்போ தான் ரெண்டு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டு மதிய சாப்பாடை முடிச்சுட்டு நம்ம போனோடனே வந்துட்டோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா மூணு இருக்கும். நம்ம போனோடனே வந்துட்டோம். நான் முன்னாடியே வந்துட்டேன். கொஞ்சம் நேரம் மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கிச்சனுக்குள்ளே வந்துட்டு சப்பாத்தி மூணு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டு இப்போ பாத்திரம் விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன். சரி வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செல்லத்துக்கு வச்சு வீடியோ வந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து பாத்திரத்தை விளக்கிட்டு வீடு வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு அங்கே துணி வந்து நம்ம துவைச்சி போட்ட துணி வந்து மடிக்காமல் கிடக்கு. அது என்னோடய ட்ரெஸ் தான், மடிக்காமல் கிடக்கு. அவரோட ட்ரெஸ்ஸு தனியாக, என்னோடய ட்ரெஸ்ஸு தனியாக தான் இப்போ நான் வந்து துவைச்சிட்ருக்கேன். ஏன்னா மொத்தமாக என்னால் போட்டு துவைக்க முடியல. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேர்த்து துணியும் பிரித்து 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 வந்து துவைச்சிட்ருக்கேன். அதனால என் துணிமணி வந்து கிடக்கு. அதெல்லாம் மடித்து வச்சுட்டு அவர் வரவங்களாட்டி நல்ல பிள்ளை மாதிரி வீட்டில் இருக்கணும். ஏன்னா அவர் வரவங்களாட்டி நம்ம வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஆயா கிட்ட போகணும். ஏன்னா ஆயா வந்து தம்பி வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு தம்பி இருந்தானா வேலை பார்க்க விட மாட்டான். அதனால அங்கே போயிட்டு நம்ம வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு நம்ம ஆயா வச்சு கண்டென்ட் வீடியோ எடுக்கணும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து கடகடன்னு இப்போ வேலையெல்லாம் பார்க்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா காலையில் சப்பாத்தி மாவு வந்து மூணு பேர்த்துக்கு, தம்பி சப்பாத்தி நல்லா சாப்பிடுவான், நான் கருவா தம்பி மூணு பேருக்கு தான் சப்பாத்தி வந்து பேசியிருந்தேன். ஆனால் அது எப்படி சொல்கிறதுனா ரெண்டு ரெண்டு தான் நான் எல்லாருமே சாப்பிட்டாங்க. அதனால மிச்சமாக வந்து அப்படியே இந்த ஒரு துணியை போட்டு மூடி நல்லா இறுக்கி கட்டி இந்த மாதிரி இதில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே அதில் வச்சுருந்தேன். அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது எனக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, அதனால இப்படி வச்சுட்டேன். கேரட் பொரியல், சப்பாத்திக்கு தக்காளி கடையல். அதுக்கடுத்து சட்டி நிறைய சாப்பாடு செஞ்சு நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். ஏன் அப்படின்னா கருவா வந்து வாடகைக்கெலாம் போயிட்டு வந்துட்டாருன்னா அந்த புளிச்ச தண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தண்ணி தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. முந்தா நேற்று வீட்டில் இருந்த தண்ணி தீர்ந்து போச்சுன்னா எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து எடுத்து வந்து ரெண்டு சம்பு வச்சு குடித்தார். நல்லா தயிரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி மோர் மாதிரி குடித்தார். அதனால எனக்கு இனிமேல் பழைய சாப்பாடு வீட்டில் செஞ்சு வச்சிரு, எனி டைம் பழைய சோறு இருக்க மாதிரி பண்ணிடு அப்படின்னாரு. அதனால சட்டி நிறைய இது பண்ணி ஊற வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு மட்டும்தான் சாப்பிடுவோம். துணி வச்சாச்சு. பாத்திரத்தை வந்து விளக்கியாச்சு. இது வந்து நம்மளது இல்லை, ஓசி வாங்கிட்டு வந்தேன், ஃபோன்பே கொடுத்துருந்தாரு. இப்போ நம்ம வந்து பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு வீட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு நம்ம வந்து இந்த மேக்கப்பு இந்த வீடியோ இதெல்லாம் எடுப்போம்ல, அந்த ரூம்குள்ளே வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா துணி மடிக்கிறதுக்காக தான். மணி வந்து நாலு அடிச்சிருச்சு. நம்ம இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்தில் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். துணியை மட்டும் மடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம அங்கே போகணும். தம்பியை பார்த்துட்டு ஆயாக்கிட்ட போய் ஓன் கண்ணட்டை நம்ம வந்து எடுக்கணும். அதனால நம்ம இப்போ அங்கே போகணும். அந்த வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே தான் உக வேர்வை. அதனால வந்தோடனே ஃபேனை போட்டு விட்டேன். வெக்க கத்து தான் வருது. ஆனால் வேர்க்கும் போது இந்த ஃபேனை போட்டு வரப்ப கூலிங்காக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நம்ம கடகடன்னு பேசிக்கிட்டே இருந்தா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். கடகடன்னு வீட்டில் வேலையை முடிச்சுட்டாங்க. போகலாம். துணிமணியெல்லாம் மடித்து எடுத்து வச்சாச்சு. துணிமணி எல்லாத்தையும் மடித்து எடுத்து வச்சாச்சு. சேர் ஃபுல்லாகவே இப்படியே ஆயிடுச்சு. நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நம்ம திண்டுக்கல் போயிருந்தோம் இல்லையா, அப்போ நம்ம என்னென்ன தெரியுமா வாங்கிட்டு வந்திருந்தோம். ரொம்பலாம் எடுக்கலை, ஆயிரம் ரூபாக்குள்ளேயே நான் வந்து துணியை எடுத்துட்டேன். ஏன்னா ஒயிட் கலரு பிளாசா பேண்ட் மாதிரி எடுத்தேன் காட்டனில். நான் முதல்ல ஒன்று ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான், ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் எடுத்தேன். அது எப்படி சொல்கிறதுனா பார்வதியில் எடுத்தேன். அது டபுள் எக்ஸல் தான். ஆனால் அது தண்ணியில் போட்டோன்னே சுருங்கின மாதிரி ஆயிடுச்சு, மேலே ஏறிக்கிச்சு. ஆனால் எல்லா ஃபேண்ட்டுமே அப்படி தான் இருக்குமா, அவங்க சொல்லி தான் கொடுத்தாங்க. நீங்கள் ஃப்ளாஸா பேண்ட்லேயே லெகின்ஸ் அந்த கிளாத் இருக்குல்ல, லெகின்ஸ் கிளாத் இருக்குல்ல, அதில் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. எனக்கு அது வேண்டாம் அப்படின்ட்டு நான் காட்டனில் நானாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். அது ரொம்ப ஏறிக்கிச்சு. இப்போ திருப்பி அந்த மாதிரி தான் கொஞ்சம் பெருசாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை விட கொஞ்சம் பெருசாக இந்த இதில் வந்து பூ டிசைன் போட்ட மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் இது, ஏன்னா இது கொஞ்சம் கீழே வந்து பெருசாக இருக்குது. அது வந்து அது எப்படி சொல்கிறதுனா அது ஃப்ளாஸா பேண்ட்டே இல்லை சொல்லப்போனால், லெகின்ஸ் மாதிரி காட்டனில் இருக்கும்ல அந்த மாதிரி கிளாத் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து ஃப்ளாஸா பேண்ட்டில் டிசைன் வச்சது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து அவ்வளோக்கா மேலே ஏறாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லைட்டாக சுருங்க, ஆனால் ரொம்ப மேலே ஏறாதுன்னு சொன்னாங்க. அதனால இதை ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். முதல்ல மாதிரிலாம் லெகின்ஸ் நம்ம வந்து போடலாம். நம்ம வந்து இப்போ பெருத்து போயிட்டனால நம்மளால் லெகின்ஸ்லாம் இப்போ அவ்வளோக்கெல்லாம் போட முடியல. போட்டாலும் அசிங்கமாக இருக்குது அப்படின்றதுனால இதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என் ஏன் அப்படின்னா போட்டால் அசிங்கமாக இருக்குன்ட்டு நான் திருப்பி திருப்பி அதே தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது நாலு லெகின்ஸு, நாலு லெகின்ஸுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லா டாப்புமே வச்சுருக்கேன் நான். அதுக்காக நான் அந்த லெகின்ஸ்லாம் கிழிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டேலா பேண்ட்டு இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ளாஸா பேண்ட்டுக்கு மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இருக்கேன். ஒயிட் கலர் லெகின்ஸ் வந்து கிழிஞ்சு போயிடுச்சு, அதனால் அந்த ஃப்ளாஸா பேண்ட்டை நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஒன்று. இந்த ஃப்ளாஸா பேண்ட் வந்து வேறு கடையிலையும், டாப் வந்து நம்ம எப்பயே எடுக்கிற ரெகுலராக எடுக்கிற பார்வதி கடையிலே நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுதான் இந்த டாப் தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஓப்பன் டாப் தான், சைடு ஓப்பன் தான். ஆனால் எனக்கு வந்து நான் இருக்க வளர்த்திக்கும் நான் இருக்க உடம்புக்கும் எனக்கு வந்து லைட்டாக ஃபுல்லாக லைட்டாக நல்லா ஃபுல்லாகவே அம்பர்லா மாதிரி கீழே ஃபுல்லாக இருக்கும்ல, அந்த மாதிரி அம்பர்லா மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் சைடு ஓப்பனில் தான் டாப்பு நல்லா இருந்தது. அதனால நம்ம கீழே கொஞ்சம் பிடிச்சி அடிச்சுக்கலாம். ரெண்டாவது ஃபேண்ட்டு நம்ம லூஸாக போட்டோம்னா அசிங்கமாக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த டாப்பு ஃப்ளாஸா பேண்ட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் நாளைக்கு நான் வந்து ஃபேஷன் ஷோக்கு நான் வந்து போட போகிறேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வேற கலர் எடுத்தேன், மாமா இருந்துட்டு இந்த கலர் தான் இருக்குல்ல, இதே நீ எதுக்கு எடுக்கிற அப்படின்னு சொன்னார். சரி அவர் மொத மொத இப்படி ஆசைப்பட்டு சொல்கிறாரு அப்படின்ட்டு நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டாவது பரவாயில்ல, கிளாத்து நல்லா இருக்குது. உள்ளே வந்து லைனிங் துணி வந்து கொடுத்துருக்காங்க. நான் எப்போ ட்ரெஸ் எடுத்தாலுமே லைனிங் துணி இருக்கா உள்ளே இருக்கான்னு பார்த்து தான் எடுப்பேன். இந்த மாதிரி அம்பர்லா இதுலலாம் லைனிங் துணி இருக்க மாட்டேங்குது, அதுவே கொஞ்சம் சல்லடை அசிங்கமாக தெரியும். இந்த டாப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், டபுள் எக்ஸல். சரி நம்ம இப்போ வந்து தம்பி வந்து பார்க்க போகலாம். இது அந்த பேண்ட்டு. அதுக்கு அடுத்தது மங்கை போயிருந்தோம். எதுக்காக அப்படின்னா ஹேர் சீரம் வாங்குறதுக்காக போயிருந்தோம். ஹேர் சீரம் ஒன்று, அதுக்கடுத்து பட்ஸு தீர்ந்து போச்சு வீட்டில், அதனால ஒரு பட்ஸ் ஒன்று வாங்கிட்டு விட்டமின் இ கேப்சூல் டேப்லெட் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது அது எப்படி சொல்கிறதுனா, இது வந்து தேங்காய் எண்ணெயிலையும் ஆலுவேரா ஜெல் இருந்ததுன்னா ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் போட்டது கிடையாது. ஹேருக்கு நான் வேணால் எண்ணெயில் வேணால் அதை வந்து போட்டு தடவி இருக்கேன், நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. ஸ்ட்ரைட்னிங் பண்ணதுலேருந்தே தேங்காய் எண்ணெயே தேய்க்கிறது இல்லையா, அதனால இனிமேனாச்சும் தேங்காய் எண்ணெய் தேய்க்கலாம். ஏன்னா என்னோட பழைய ஹேரில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அதனால சரி நம்ம திருப்பி தேங்காய் எண்ணெய் தேய்க்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெயில் வந்து இந்த விட்டமின் இ மாத்திரையை நம்ம வந்து போட்டு தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த சேலைக்கு இப்போல்லாம் நம்ம அடிக்கடி சேலை தானே கட்டுறோம். அதனால சேலை கட்டும்போது இந்த மடிப்புக்கு இந்த இங்கனக்குள்ளே குத்துவாங்கல்ல, இந்த பேர் என்னன்னு தெரில, சேலை பின்னா சேலை பின்னா தான் இருக்கும். இந்த பின்னை நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பத்து ரூபா. மொத்தம் மங்கையில் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பில்லு. பார்வதியில் வந்து நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்த டாப் ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இந்த ஃப்ளாஸா ஃபேண்ட் வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஐநூறுரூவா. இது ஐநூறுரூவா, இது ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, அது வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இது ஃபுல்லாகவே இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் போயிருந்தப்ப ஆன செலவு. அது இல்லாமல் நான் ஒரு கம்மங்கூழ் குடித்தேன். அப்புறம் கருவா வந்து ஒரு கரும்பு ஜூஸ் குடித்தாரு. வரும்போது ரொம்ப வெயிலில் நம்ம மத்தியானத்தில் போயிட்டதுனால ரொம்ப வெயில் அடிச்சனால தண்ணி பழம் இருபது இருபது ரூபாய்க்கு ரெண்டு பேர் சாப்பிட்டோம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் போனதுனால இவ்வளோ செலவு நம்மளுக்கு. இப்போ தம்பியை போய் பார்த்துட்டு ஆயா கூட போய் ஓன் கண்டென்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் விளாக் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க போகலாம். இப்போ தான் கருவா வந்து வாடகை விட்டு வந்தார். ஜாக்கெட் தைக்க கொடுக்கறதுக்காக நம்ம வந்து தாடிக்கம் வந்து போக போகிறோம். தலையெல்லாம் ரொம்ப கலைஞ்சிருந்துச்சா, அதனால ஹேர் சீரம் போட்டு இப்படி குதிரைவால் போட்டிருக்கேன். அதனால் மண்டை அப்படி கன்றாதியாக கிடக்கு. நம்ம வந்து தாடிக்கம் போயிட்டு ஜாக்கெட்டை கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி சிஎஸ்கே அப்புறம் ஆர்சிபி மேட்சாமே, அதனால் எல்லோரும் அங்கே போ அங்கே போயிடுவாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் வந்து திரை மாதிரி கட்டி எல்லா பசங்களும் பார்க்கணுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால கருவா டக்குன்னு கிளம்பு அப்படின்னாரு. நம்ம இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.